ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். என்ன வீடியோனா, என் ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு எதுவும் போகல, வேலை எதுவும் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி. அதனால் நான் வந்து வீட்டுக்கு அவங்கள ஊருக்கு கிளம்ப சொல்லிட்டேன். அப்படி இருக்கும்போது இதுக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு முன்னாடி வர உன்னால் முடிஞ்சதை கொடு, நூறுரூவா கொடு அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தார். இன்றைக்கி திடீர்னு எனக்கு ஐநூறுரூவா தா அப்படின்னு கேட்டாப்புல. அதுவும் அவங்க அப்பா போட்டு விட்டாங்க. அந்த காசை நான் அப்படியே போட்டு விட்டேன். கொடுத்து விட்டுட்டேன், எடுத்து கொடுத்துட்டேன். எடுத்து கொடுத்தோன்னே கிளம்பி போயிட்டார். ஒரு ஆம்பளை ஒரு ஆம்பளை அவராலேயே இங்கனோடி வேலை தேட முடியல. ஆ இல்லை, நீங்கள்லாம் ஈஸியாக பேசிடுறீங்க, ட்ராமா அது இது அப்படின்னு பேசிடுறீங்க. இங்கே நான் எவ்வளோ நான் துடிச்சிட்ருக்கேன்னு என்னை படைச்ச அந்த கடவுளுக்கு தெரியும். நான் ட்ராமா பண்ணுறேனா இல்லை என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு அந்த கடவுள் இருக்கார்ல, ம் அவருக்கு தெரியும். நான் யாரும் இல்லாமல் கஷ்டப்படுறது. அதுவும் தெரியாத ஊர் நாகர்கோவில் அப்படிங்கும்போது வந்து அதோட கஷ்டம் அந்த அந்தந்த சுச்சுவேஷனில் இருந்தால் தான் நமக்கு தெரியும். நம்ம ஈஸியாக சொல்லிடுவோம் ஒருத்தங்களை பார்த்து வந்து உனக்கு என்ன, நீ போய் வேலையை பாரு அப்படின்னு. ஆனால் அவங்களோட அவங்களோட இடத்துல இருந்து யோசித்து பார்த்தா அப்போ தெரியும் நம்மளுக்கு அந்த வார்த்தை வருமா அப்படின்னு. என் என் உடம்பு இருக்கிற சுச்சுவேஷன் உங்களுக்கு தெரியுமா? உடம்புக்கு முடியாமல் இப்போ தான் தேறி என்னமோ எந்திரிச்சு வந்தேன். இருந்தாலும் காசு இல்லை. வேலைக்கு போனால் எனக்கு அந்த ஒரு வேலை தான் தெரியும். நான் அந்த ஒரு வேலைக்கு தான் போவேன், மற்ற வேலைக்கு போக மாட்டேன். நான் அப்படி சொல்ல வரல, நான் வேலைக்கு போவேன். ஆனால் என்னால் இப்போதைக்கு பாப்பா தூக்கிட்டு அலையிறதுங்கிறது சாத்தியமே இல்லைங்க. அதை புரிஞ்சுக்கோங்க முதல்ல. நீங்கள் காசே கொடுக்கலனாலும் கூட பரவாயில்ல, ஆனால் அந்த கமெண்டில் பேசுகிறீங்க பாருங்கள், அதை தான் என்னால் தாங்க முடியல. ஏற்கனவே ஒரு பய கஷ்டத்தில் இருக்கும்போது நீங்கள் ஒரு ஆறுதலாக ஒரு வார்த்தை சொல்லணும்னா கூட பரவாயில்ல, ஆனால் பேசுகிறீங்க பார்த்தீங்களா கமெண்டில், அதை தான் என்னால் தாங்கிக்கவே முடியலை. ஒரு ஆறுதலாக எல்லாம் சரியாயிருமா, விடுமா, அவர் போனால் போயிட்டு போகிறாரு பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு ஒரு நல்ல கமெண்ட்டை காணும். வேலை தே வேலைக்கு போ வேலைக்கு போ என்னமோ நான் வருவேன் அப்படின்னு எல்லாரும் கியூவில் வேலையை வச்சு காத்துட்ருக்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. ஆ எப்படி நான் உங்ககிட்ட நான் சொல்லுவேன்? இதையும் அப்படி சொல்கிறதுக்கு வருவீங்க. ஆ? பேங்க் பேலன்ஸ் காட்டு அப்படிங்கிறீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் வைக்கிறேன். அப்போமாச்சும் நம்புறீங்களா நம்பலையான்னு பார்ப்போம். அப்போ கூட நம்ப மாட்டீங்க. ம்.